இதுதான் ஓரணியில் தமிழ்நாடு. அதைத்தான் திருமாவளவன் ஒரு இங்கே பெருமையோடு குறிப்பிட்டு சொன்னார். நானும் அதை வழிமொழிகிறேன், உறுதியோடு சொல்கிறேன். தமிழ்நாடு இப்படி ஓரணியில் இருக்கிறப்போ எந்த டெல்லி அணியோடு காவி திட்டமும் இங்கே பலிக்காது, பலிக்காது. இந்த மேடையில பெரியாரிய வழியில் வந்த திராவிட இயக்க தலைவர்கள், மார்க்சிய சிந்தனை கொண்டிருக்கக்கூடிய பொது உடைமை இயக்கத்துடைய தலைவர்கள், காந்திய வழியில் வந்திருக்கக்கூடிய தேசிய இயக்கத்துடைய தலைவர்கள், அம்பேத்கர் இயக்க தலைவர்கள் எல்லோரும் ஒற்றுமையா இருக்கும். இதுதான் ஓரணியில் தமிழ்நாடு. அதைத்தான் திருமாவளவன் ஒரு இங்கே பெருமையோடு குறிப்பிட்டு சொன்னார். நானும் அதை வழிமொழிகிறேன், உறுதியோடு சொல்கிறேன். தமிழ்நாடு இப்படி ஓரணியில் இருக்கிறப்போ எந்த டெல்லி அணியோடு காவி திட்டமும் இங்கே பலிக்காது, பலிக்காது. பெரியவர் ஐயா இளையபெருமாள் அவர்கள் பள்ளியிலே படிக்கும் போதே தீண்டாமையோட அடையாளமாக இருந்த இரட்டை போராடினவர். இராணுவத்திலே பணியாற்றினப்போ அங்கும் பாகுபாடு நிலம்புவதை பார்த்து அவருக்கே உரிய துணிச்சலோடு உயர் அதிகாரிக்கு புகார் அளிச்சு அந்த பாகுபாடுகளை களைய காரணமாக இருந்தார். இராணுவத்தில் ஓராண்டு காலம் பணியாற்றின பெரியவர் இளையபெருமாள் அவர்கள் மீண்டும் இந்த பகுதிக்கே வந்து ஒன்றுபட்ட தென்னார்காடு மாவட்டத்திலையும் தஞ்சை மாவட்டத்திலையும் 1940 முதல் 1970 வரை நடந்த மிகப்பெரிய சமூக போராட்டங்களை முன்னெடுத்தவர். 1946 தன்னுடைய 22வது வயசுல 2000 பேரை திரட்டி போராட்டம் நடத்தினவர். பரங்கிப்பேட்டையில பட்டியல் சமூகத்தினர் செருப்பு போடக்கூடாதுன்னு இருந்த அந்த அக்கிரமத்திற்கு எதிராக போராடினவர். எங்கேயாவது பறை அடிக்கப்பட்டா உடனே இங்கே சென்று தடுத்து நிறுத்திடுவார். இதுக்காக பல வழக்குகளை எதிர்கொண்டார். பல பொய் வழக்குகளில் சிக்கி 6 மாசம் சிறை தண்டனை பெற்றார். நிலமற்ற கூலி தொழிலாளர் உரிமைக்காக போராடினார். இப்படி இவர் தொடர்ச்சியாக போராடினதுதான் ஆதிதிராவிட மக்களுடைய எழுச்சி ஏற்பட காரணமாக இருந்தது. இப்படி சமூகத்துல ஒடுக்கப்பட்ட மக்களோடு உரிமைகளுக்காக போராடின பெரியவர் இளையபெருமாள் அவர்கள் காங்கிரஸ் பேரியக்கத்தில் இணைஞ்சு 1952ஆம் ஆண்டு விடுதலை இந்தியாவில் நடந்த முதல் பொது தேர்தலில் 27 வயது இளைஞராக இருந்த கடலூர் நாடாளுமன்ற தொகுதியில அவர் போட்டியிட்டு வென்றார். எம்பி ஆகி டெல்லியில புரட்சியாளர் அம்பேத்கரை அவர் சந்திக்கிறார். இவ்வளவு இள வயசுல எம்பியாகி வந்திருக்கீங்களே, அந்த மக்களுக்காக இதுவரை என்ன செஞ்சிருக்கீங்கன்னு அண்ணல் அம்பேத்கர் கேட்டப்போ, தென்னார்காடு மற்றும் தஞ்சை மாவட்டங்கள் அவர் நடத்தின மனித உரிமை போராட்டங்கள், தீண்டாமை எதிர்ப்பு போராட்டங்களை பட்டியலிட்டு சொன்னதை கேட்டு அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் ஆச்சரியத்தோடு பாராட்டினார். மக்களுடைய உரிமைக்காகவும் சமூக விடுதலைக்காகவும் போராடின ஐயா இளையபெருமாள் அவர்கள் 1980 முதல் 1984 வரை எழும்பூர் தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினர், 3 முறை நாடாளுமன்ற உறுப்பினர், தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியுடைய தலைவர், அகில இந்திய தீண்டாமை ஒழிப்பு கமிட்டியினுடைய தலைவர், இப்படி ஏராளமான பொறுப்புகளை வகிச்சு தொண்டாற்றி இருக்கிறார். இந்த பொறுப்புகள்ல முக்கியமானது பட்டியல் பழங்குடியின மக்களின் மேன்மைக்காக 1965ஆம் ஆண்டு உருவாக்கப்பட்ட அகில இந்திய ஆணையத்தோட தலைமை பொறுப்பை அவர் வகிச்சதுதான். 3 ஆண்டு காலம் இந்தியா முழுக்க பயணிச்சு சாதி கட்டமைப்பையும் தீண்டாமை கொடுமையை ஆய்வு செஞ்சு அவர் கொடுத்த அறிக்கை இந்திய சமூக அமைப்போடு சாதியவர்களை மறைக்காம துல்லியமாக வெளிப்படுத்துச்சு. அதனால அந்த அறிக்கை வெளியே வரக்கூடாதுன்னு சில தடுக்க பார்த்தாங்க. நாடாளுமன்றத்தில் தாக்கல் செய்கிற நாள்ல அவர் தங்கியிருந்த அறையில அவரை தாக்குதல் செய்வதற்காக முயற்சித்தாங்க, அதை செஞ்சாங்க. அங்கிருந்து அவர் தப்பிச்சு வந்து அறிக்கையை தாக்கல் செஞ்சார். இப்படி தாக்குதல் நடக்கும்னு முன்னாடியே தெரிஞ்சுதான் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய எம்பியாக இருந்த இரா செழியன் அவர்களிடத்தில் அந்த அறிக்கையை காப்பியை கொடுத்து வைத்திருந்தார். அதனால்தான் திட்டமிட்டபடி அந்த அறிக்கையை நாடாளுமன்றத்தில் அவரால் தாக்கல் செய்ய முடிஞ்சது. பிற்காலத்தில் கொண்டு வரப்பட்ட வன்கொடுமை தடுப்பு சட்டத்துக்கு அடித்தளமே பெரியவர் இளையபெருமாள் கமிட்டியோட அறிக்கை தான். தமிழக தலைவர் கலைஞர் அவர்கள் 1971ஆம் ஆண்டு அனைத்து சாதியினரும் அர்ச்சகர் ஆகலாம் என்கிற சட்டத்தை கொண்டு வந்து தந்தை பெரியாரின் நெஞ்சிலே தைத்த முல்லை அகற்ற நினைச்சார். அதுக்கு எதிராக வழக்கம் போல அந்த சிலர் உச்ச நீதிமன்றம் போனாங்க. அப்போ கழக அரசு தாக்கல் செஞ்ச மனுவில் சமூக சீர்திருத்தத்துக்காக அமைக்கப்பட்ட இளையபெருமாள் கமிட்டி அறிக்கை அடிப்படையில தான் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டதுன்னு சொல்லி இருந்துச்சு. அனைத்து சாதியினரும் அர்ச்சகர் ஆகலாம் என்ற சட்டம் சொல்லும்னு சொல்றதுக்கும் இளையபெருமாள் கமிட்டி அறிக்கை தான் உச்சநீதிமன்றம் தன்னுடைய தீர்ப்புல ஆதாரமாக சுட்டி காட்டுச்சு. இன்னைக்கு தமிழ்நாடு அரசு சார்பில் 29 அர்ச்சகர்கள் நியமிக்கப்பட்டு பல்வேறு கோயில்கள்ல பணியாற்றி கொண்டிருக்கிறார்கள் சொன்னால் பெரியவர் இளையபெருமாள் அவருடைய அறிக்கையும் அதற்கு ஒரு முக்கியமான காரணம். இப்படிப்பட்ட அடையாளங்களால், குறியீடுகளால், நினைவு சின்னங்களால் மட்டுமல்ல, உண்மையான சமூக நீதி அரசா ஒடுக்கப்பட்ட மக்களுடைய நலனுக்காகவும் செயல்களையும் பல சாதனைகளை செய்திருக்கிறோம். லிஸ்ட் பெருசா இருக்கு, சொல்ல நேரம் தான் இல்லை.